பல புராதன கோவில்களும் கோட்டைகளும் அடங்கிய இந்த இந்திய நாட்டில் சில மர்மம் நிறைந்த பழங்கால இடங்களும் உண்டு. அதில் ஒன்றுதான் இந்த கக்கன்மாத் சிவன் கோவில். இந்த கோவில் ஒரே இரவில் பேய்களால் கட்டப்பட்டது என்று வரலாற்று கதைகள் கூறுகிறது. அதுவும் சிவபெருமானே இந்த கோவில் பேய்களால் கட்ட வேண்டும் என்று கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி என்ன இருக்கு இந்த கோவில்? இந்த பதிவில் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுவும் நிறைய குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையில் இந்தியாவில் பழங்கால அழகான கோவில்களுக்கு பஞ்சமே இல்லை. எத்தனை ஆயிரம் கோவில்கள் இருந்தாலும் ஒவ்வொன்றும் தனித்துவமான முறையில் பிரகாசிக்கின்றன. காசி விஸ்வநாதர், திருப்பதி வெங்கடாச்சலபதி முதல் மதுரை மீனாட்சி அம்மன் வரை நம்மை வியக்க வைக்கும் கோவில் கட்டமைப்புகள் பல உள்ளன. அதேபோல அமானுஷ்யமும் மர்மமும் நிறைந்த இடங்களும் இந்தியாவில் பல உள்ளன. மத்திய பிரதேசத்தின் குவாலியர் நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிகோனியாவில் அமைந்துள்ள இந்த கக்கன்மாத் கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான கோவில்களில் ஒன்றாக கருதப்படும். மத்திய பிரதேசத்தில் மொரோனா மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த கோவில் சுற்றுலா பயணிகளுக்கு இடையே மிகவும் ஃபேமஸாக உள்ளது. காரணம், இது பேய்களால் கட்டப்பட்ட கோவில் என்று பலர் நம்புவதால். கக்கன்மாத் கோவில் எந்த நபராலும் கட்டப்படவில்லை. ஆனால் ஒரே இரவில் பேய்களால் கட்டப்பட்டது என்று கூறப்படுகிறது. தரையில் இருந்து சுமார் 115 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயம் சுற்றி கட்டப்பட்டது என்று கூறப்படுகிறது. தரையில் இருந்து சுமார் 115 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயம் சுற்றியுள்ள மக்களுக்கு ஒரு அதிசயம்தான். இது ஒரு புனித ஆலயம் என்ற பெருமையுடன் மர்ம கோவிலாகவும் அறியப்படுகிறது. கக்கன்மாத் கோவில் என்பது விஞ்ஞானிகளை கூட தொட அஞ்சும் கோவில் என்று சொல்லப்படுது. இந்த கோவில் மிகவும் உயரமானது மற்றும் பிரம்மாண்டமானது. இந்த கோவில் கற்களை ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து கட்டப்பட்டுள்ளது. அதுவும் சுண்ணாம்பு, சிமெண்ட் மற்றும் கலவை எதுவும் இல்லாமல் வெறுமனே கற்களை மட்டுமே கொண்டு கட்டப்பட்ட கோவில். கக்கன்மாத் கோயிலின் மர்ம கதையை கேள்விப்பட்டு பலருக்கு சிறிது நேரம் குழப்பம் ஏற்படலாம். 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த இக்கோவில் பேய்களால் ஒரே இரவில் கட்டப்பட்டது என்று பலர் நம்புகிறார்கள். அதனையும் சிவபெருமானை பேய்களிடம் நாளை காலை விடிவதற்குள் தனக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறார்கள். கோவில் கட்டுமானம் முடிவதற்குள் விடிந்ததால் அப்படியே விட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது.
கக்கன்மாத் கோவில் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்றும் அந்த நேரத்தில் கச்வாகா வம்சத்தின் கீர்த்தி மன்னன் தனது மனைவிக்காக கட்டப்பட்டதாகவும் பலர் கூறுகிறார்கள். மன்னன் கீர்த்தியின் மனைவி கக்னாவதி சிவபெருமானின் சிறந்த பக்தி கொண்டவள் என்றும் சுற்றி ஒரு சிவன் கோவில் கூட இல்லாததால் அவள் அதை கட்டினாள் என்று பலர் நம்புகிறார்கள். இந்த கோவிலை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ததாகவும் அது எப்படி கட்டப்பட்டது என்பதை அறிய முடியவில்லை என்றும் பலர் நம்புகிறார்கள். இங்குள்ள பல சிலைகள் உடைந்த நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கோவில் மத்திய பிரதேசத்தின் அற்புதமான கோவிலாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் ஏதோ ஒரு அதிசய கண்ணுக்கு தெரியாத சக்தி இந்த கோவிலை பாதுகாக்கிறது என்று சிலர் இன்னும் நம்புகிறார்கள். இந்த கோயிலின் மையத்தில் ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கம் நிறுவப்பட்டுள்ளது. 120 அடி உயரமுள்ள இந்த கோவிலின் மேல் பகுதியும் கருவறையும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பாதுகாப்பாக இருக்கிறது. இதில் மற்றொரு அம்சம் என்னவென்றால், இந்த கோவிலை சுற்றியுள்ள அனைத்து கோவில்களும் உடைந்திருந்ததாலும் கக்கன்மாத் கோவில் இன்னும் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் இக்கோயிலின் வளாகத்தில் கல்லை எடுத்துச் சென்றால் அதை யாராவது எடுத்தால் கோயிலின் மற்ற கற்களும் நடுங்கத் தொடங்குவதால் கல் எடுப்பவர்கள் பயந்து பின்வாங்குவதாகவும் இக்கோயிலை பற்றி கூறப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் நிறைய குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.